Hello everyone, welcome to Xavioworld. என்னோட வீடியோ பார்த்துட்ருக்க உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி விலாக் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீப விலாக் தான். ரொம்பவே லேட்டான ஒரு போஸ்ட் தான். ஏன்னா எல்லாருமே கார்த்திகை தீபம் அன்னைக்கு நெக்ஸ்ட் டேவே வீடியோஸ்லாம் போட்டு முடிச்சிட்டாங்க. நானுமே எல்லா வீடியோஸும் பார்த்தேன். பட் நான் வந்து ரொம்பவே லேட்டாக தான் போடுறேன். ஸோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா விளக்கெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். லாஸ்ட் இயர் வச்சுட்டு அப்படியே எடுத்து வச்சதான். ஸோ அதில் ஒன்று ரெண்டில் திரி கூட அப்படியே இருந்துச்சு. ஏன்னா வைக்கும்போது இருக்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து அதை எடுத்து வைக்கும்போது எனக்கு அந்த அளவுக்கு இருக்க மாட்டேங்கி. ஸோ அதனால் அப்படியே எடுத்து வச்சது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் தண்ணியில் போட்டு ஊற வச்சு அதுக்கப்புறம் தான் அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். ஒரு நாள் முன்னாடியே இதை பண்ணலான்னு தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அன்னைக்கு பார்த்திங்கன்னா ஒரு டூ டேஸாகவே மழையாக இருந்துச்சு. ஸோ விளக்கெல்லாம் கழுவி காய வைக்க தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ விளக்கு வாஷ் பண்ணுறதுக்கு பாத்திரம் கழுவுற லிக்விட் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ லிக்விட் கொஞ்சம் அதிகமாக போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் ஈஸியாக எடுத்துடலாம். ஸோ எல்வின்க்கும் அன்னைக்கு லீவு தான். ஏன்னா புயல் அப்படிங்கிறனால ஒரு ரெண்டு நாளாகவே அவனும் வீட்டிலே தான் இருக்கிறான். ஸோ வெளியேயும் போக முடியாதனால ரொம்ப போர் அடிச்சுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று பண்ணலாமா அப்படின்ட்டு பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ இப்படி தான் விளக்கி விளக்கெல்லாம் கழுவி வச்சிட்டு இருக்கேன். அடுத்த செகண்டில் பார்த்தீங்கன்னா பிடிச்சது பாருங்கள் மழை. காலையிலலாம் அந்த அளவுக்கு மழை இல்லை. அது மாதிரி ஒன் டே பிஃபோரும் லைட்டாக தான் மழை பெஞ்சுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரியான மழை. ஒரு ஒரு செகண்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு மழை. அதாவது ஸ்லோவாக ஆரம்பித்து அதிகமாகும் அந்த மாதிரிலாம் இல்லை, எடுத்த உடனே ஃபாஸ்ட்டு தான், அந்த மாதிரி தான் பெஞ்சுது. ஒரு அஞ்சு நிமிஷம் பெஞ்ச மழையிலேயே அந்த ஓப்பனில் உள்ள பெயிண்ட் வாளி ஃபுல்லாக தண்ணி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி சமயம் தான் அந்த பசங்களுக்கு ஏன்டா லீவ் விட்றாங்க அப்படின்னு இருந்துச்சு. ஏன்னா நான் தான் எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருந்தேன். இவன் இடையில வந்துட்டு எப்படிடா அந்த மழையில நனையலாம் அப்படின்ட்டு நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன்னு என்னை சுத்தமாக பண்ணவே விடலை. சரி உன் ஆசைக்கு பண்ணிக்கோ அப்படின்ட்டு விட்டாச்சு.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கார்த்திகை அன்னைக்கு எடுத்ததான். ஸோ அன்னைக்குமே மழை கொஞ்சம் விட்டு விட்டு பெஞ்சிக்கிட்டு தான் இருந்துச்சு. ஸோ கரெக்டாக கோலம் போட்டு முடிக்க மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால வெளியெல்லாம் விளக்கு வைக்கல, வாசலில் மட்டும் சிம்பிளாக ஒரு கோலம் போட்டு விளக்கு வச்சுருந்தேன். நமக்கு தெரிஞ்சது எப்போவுமே அந்த மூணு புள்ளி கோலம் தான். அதுவும் மைண்டுக்கு ஃபஸ்ட்டு வர்றது அந்த ஸ்டார் தான். ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்டார் போடுறதுக்கு தான் கை வருது. எவ்வளோ கோலம் இருந்தாலும் அந்த சின்ன வயசில் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு கோலம் போடுவோம் பார்த்தீங்களா, அது மோஸ்ட்லி இந்த ஸ்டார் கோலமாக தான் இருக்கும். ஸோ அப் அதனாலயோ என்னவோ தெரில, இன்ன வரைக்கும் எப்போ பார்த்தாலும் மூணு புள்ளி வச்சா ஃபஸ்ட்டு அந்த ஸ்டார் தான் என் கைக்கு வரும். ஸோ அப்படியே சிம்பிளாக ஒரு ஸ்டார் கோலம் போட்டு முடிச்சிட்டேன். அப்புறம் நம்மளும் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ஆல்ரெடி விளக்கெலாம் ஆஃப்டர்நூனே நான் கழுவி வச்சுருந்தேன், குத்து விளக்கெலாம். ஸோ அதையுமே காஞ்சிருச்சு நல்லா. ஸோ அதை எடுத்து செட் பண்ணிவிட்டு அப்புறம் விளக்கேற்ற ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். ஸோ அன்றைக்கி பார்த்திங்கன்னா பூவெலாம் நம்ம கடையிலலாம் வாங்க முடியாது. ஏன்னா அவ்வளோ மழைக்கு நம்ம வெளியே போயெலாம் பூ வாங்கிட்டு இருக்க முடியாது. ஸோ அதனால் பூவெலாம் எதுவுமே வாங்கலை. சிம்பிளாக படத்துக்கு மட்டும் ஒரு ஆர்டிஃபிஷியல் பூ எப்போவுமே வச்சுருப்பேன். ஸோ அதுதான் போட்டிருந்தேன். ஏதாவது ஃபங்க்ஷன் சமயம் மட்டும் பூ வாங்கி ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுவேன். ஸோ அன்றைக்கி வந்து அந்த ஆர்டிஃபிஷியல் பூ தான் படத்துக்குமே. ஸோ விளக்கு பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் மழையாக இருக்குங்கிறனால கொஞ்சம் விளக்கு தான் கழுவி வச்சுருந்தேன். பாதி விளக்கு தான் என்கிட்ட உள்ளதில் பாதி விளக்கு தான் கழுவி வச்சுருந்தேன். ஆனால் அன்றைக்கும் மழை பெஞ்சிட்டு இருந்தனால அதுலேயும் பாதி விளக்கு நான் எடுத்து வச்சிட்டேன். ஏன்னா வாசலை மட்டும் ஏற்றிக்கலாம் அப்படின்ட்டு. அதுவும் இப்போ ஒயிட் வாஷ் வேறு பண்ணியிருக்கனால நம்ம எல்லா இடத்துலையும் வைக்க முடியாது. இந்த ஜன்னல்லாம் வைக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஏன்னா ஆயில் எதுவும் திரும்பி பட்டு அழுக்காயிடக்கூடாது அப்படின்ட்டு அதுலேயுமே கொஞ்சம் விளக்கு எடுத்து வச்சிட்டேன். ஸோ அப்படியே விளக்கெலாம் எண்ணெய் ஊற்றிட்டு திரி போட்டுட்டு வந்தோம். ஸோ எல்வின் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பொம்பளை பிள்ளை இல்லாத குறைய தீர்த்து வைப்பான். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவனே வாலண்டியராக வந்து நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு என்னைய பண்ணவே விட மாட்டான். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் அவனுக்கு வந்து பண்ணுறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஏ நான் வேண்டாண்டா அப்படின்னு சொன்னாலும் கேட்க மாட்டான். நான் பண்ணுறேம்மா நான் பண்ணுறேம்மா அப்படின்ட்டு. ஸோ அப்படியே அவனும் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தான். எப்போவுமே எனக்கு வந்து விளக்கேற்றும் போது அந்த கார்த்திகைக்கு ஏதாவது ஒரு புது விளக்கு வந்து எனக்கு கிடச்சிரும். அது எப்படின்னு தெரில, ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே நான் புதுசாக எதுவும் விளக்கு வாங்கலை. ஸ்டார்டிங்கில் வாங்கின விளக்கு தான் ரெகுலராக பண்ணேன். ஆனால் ஒவ்வொரு வருஷமும் ஏதாவது ஒரு புது விளக்கு வந்து வீட்டுக்கு வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ லாஸ்ட் இயருமே அப்படி தான் அந்த வாசப்படியில் வச்சுருக்க அந்த ரெண்டு விளக்கும் கிடச்சிது. ஸோ இந்த வருஷம் அந்த நடுவில் கோலத்துக்கு நடுவில் வச்சுருக்க சின்ன அந்த குத்து விளக்கு வந்து என்னோட சிஸ்டர் கொடுத்துருந்தது. அதுவும் இல்லாமல் இன்னும் ஒரு ரெண்டு விளக்குமே அகல் விளக்கு நல்லா அழகாக டெக்கரேட் பண்ணி கிஃப்டாக கிடச்சிது. ஸோ அதில் வந்து எனக்கு விளக்கு ஏற்றுறதுக்கு மனசு வரல. ஏன்னா அது அவ்வளோ அழகாக டெக்கரேஷன் இருந்துச்சு. அதில் நம்ம விளக்கு ஏற்றுனோன்னா அதை நம்ம நெக்ஸ்ட்டு க்ளீன் பண்ணும்போது அந்த டெக்கரேஷன் திங்ஸ்லாம் அது வந்து கலண்டு வந்துடும். ஸோ அதை அப்படியே ஷோகேஸில் ஜீசஸ் ஃபோட்டோ முன்னாடி வச்சிட்டேன். ஸோ பார்க்கவே அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொலக்கட்டை தான் ரெடி பண்ணேன். ஸோ எங்கள் ஊர் சைட்லலாம் கார்த்திகை அன்னைக்கு ஓலை கொலக்கட்டை பண்ணுவாங்க. ஸோ நார்மலாக நம்ம புடி கொலக்கட்டைலாம் பண்ணுவோம்ல, ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இது வந்து ஓலையில் வச்சு அவிச்சு எடுப்பாங்க. எங்கள் ஊர் சைட்லலாம் இது ரொம்பவே ஃபேமஸ் இந்த கார்த்திகை அன்னைக்கு. ஸோ அன்னைக்கு நான் பச்சரிசி மாவு எடுக்காமல் கடையில் வாங்கின சிவப்பரிசி மாவு தான் யூஸ் பண்ணேன். அப்புறம் சிறுபருப்பு ஊற வச்சுக்கிட்டேன். ஸோ அதுவும் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் வெல்லமும் கரைச்சி எடுத்துருக்கிறேன். இது சீனிலையும் பண்ணலாம். பட் சீனியில் பண்ணும்போது நம்ம அவிச்சு எடுக்கும்போது அந்த மாவு கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். ஸோ ஓலையிலேருந்து வெளியே வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால வெல்லமும் சீனியும் லைட்டாக நம்ம காய்ச்சி கரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் ஏலக்காய் தூளும் ஆட் பண்ணி கொஞ்சமாக தேங்காவும் இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ஸோ அந்த பருப்பு தேங்காய் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும், கட்டி கட்டியாக இல்லாதபடி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த வெள்ளை பாகையும் நம்ம லைட் லைட்டாக சேர்த்தணும். ஏன்னா மொத்தமாக சேர்த்தா ரொம்ப குளு குளுன்னு ஆயிரும். நம்ம ஓலையில் வைக்கும்போது அது அப்படியே கட்டியாக இருக்கணும் அவிச்சு எடுக்கும்போது. ஸோ அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ நம்ம பிடிச்சி பார்க்கும்போது அந்த மாவு வந்து உருந்து போகாமல் இருக்கணும். இது நம்ம பச்சரிசி மாவுலையும் பண்ணலாம். பட்டு எனக்கு வந்து பச்சரிசி மாவை காய போட்டு திரிச்சி எடுக்கணும். ஸோ மழை நேரமாக இருக்கிறனால நான் ரெடி பண்ணலை பச்சரிசி மாவு. இப்படி பிடிச்சி பார்க்கும்போது அது நமக்கே தெரியும் இது கரெக்டான பதமாக இல்லையா அப்படின்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பாகை ஆட் பண்ணி மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாவை நம்ம ஓலையில தான் வச்சு அவிக்க போகிறோம். ஸோ அதுக்கு பனை ஓலை எடுத்திருக்கோம். ஸோ எங்கள் ஊர் சைட்லலாம் பார்த்திங்கன்னா கார்த்திகைக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே பனை ஓலை விற்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நான் ஆல்ரெடி அதை நல்லா கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை கெட்டுறதுக்கும் இந்த ஓலையிலேருந்தே குட்டியாக நார் மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அந்த ஓலைக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக மாவை ஸ்டஃப் பண்ண போகிறோம். அதாவது நம்ம கொஞ்சமாக வச்சு அந்த ஓலையை வந்து நல்லா அமுக்கி பார்க்கணும். ஸோ அப்படி அமுக்கும் போது அந்த மாவு வந்து எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அந்த மாவை வந்து நம்ம எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி வச்சுட்டு இதுக்கு மேலேயும் நம்ம ஒரு ஓலை போட்டு கவர் பண்ணி நாட் பண்ணலாம். ஸோ நான் வந்து ஓலை வந்து மேலே கவர் பண்ணலை, சும்மாவே எனக்கு கரெக்டாக இருந்தனால அப்படியே நான் ஒரு முடிச்சு போட்டுக்கிறேன். ஸோ அப்படியே நான் எல்லா ஓலையிலையும் மாவு வச்சு முடிச்சு போட்டு ரெடி பண்ணி வச்சிட்டேன். நார்மலாகவே நம்ம பச்சரிசி மாவில் கொழுக்கட்டை பண்ணுறதுக்கும் இந்த சிவப்பரிசியில் கொழுக்கட்டை பண்ணுறதுக்கும் டிஃப்ரெண்ட் ரொம்பவே இருக்குது. அந்த பச்சரிசி மாவில் பண்ணுறதை விட சிவப்பரிசி மாவில் பண்ணுறது ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ அப்புறம் இந்த மாதிரி இட்லி சட்டியில் வச்சு நம்ம அவிச்சு எடுத்துட வேண்டியதான். எனக்கு வந்து இந்த கொழுக்கட்டையிலே ரொம்ப ஃபேவரட்னா இந்த ஓலை கொழுக்கட்டை தான். நார்மலாக இந்த பூரணம் வச்சு பண்ணுறது இந்த மாதிரி பண்ணுற கொழுக்கட்டையை விட எனக்கு இதுதான் ரொம்பவே பிடிக்கும். அப்போல்லாம் ஸ்கூல் படிக்கும்போது கார்த்திகை முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த நாள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அவங்கவுங்க வீட்டிலேருந்து கொழுக்கட்டை கொண்டு வருவாங்க. ஸோ அப்படி ஒரு போட்டி போட்டு சாப்பிடுவோம் அந்த கொழுக்கட்டையை. ஏன்னா இது எவ்வளோ சாப்பிட்டாலும் பத்தவே பத்தாது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு எப்போவுமே இருக்கும். ஸோ அன்றைக்குமே ஓலை கொழுக்கட்டை ரொம்பவே நல்லா இருந்துச்சு. முடிஞ்சால் நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். பனை ஓலையில் கொழுக்கட்டை ரெடி பண்ணி டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கொழுக்கட்டையும் நல்லா சுட சுட ரெடி ஆயிடுச்சு, ஆவி பறக்க. பட் இது வந்து நம்ம சூடாக இருக்கும்போதே அதை ஓப்பன் பண்ணி சாப்பிட முடியாது. ஏன்னா அது நல்லா ஒட்டிக்கிறோம். கொஞ்சமாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி சாப்பிட்றதுக்கு அது ஈஸியாக இருக்கும். அப்போ தான் அந்த கொழுக்கட்டை வந்து பிக்கிறதுக்கு நல்லா வரும் கையில். இன்றைக்கி இப்படி தான் எங்கள் வீட்டில் நாங்கள் கார்த்திகை தீபம் செலிப்ரேட் பண்ணோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு சொல்லணும்னு தோணினாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்ஸ் அண்ட் கமெண்ட் தான் எனக்கு என்கரேஜ் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ இது வரைக்கும் உங்கள் வேல்யூபிள் டைமை என் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.